kovai மாநகராட்சி விக்டோரியா ஹாலில் சாதாரண மாதாந்திர கூட்டம் மேயர் ரங்கநாயகி தலைமையில் இன்று பிப்ரவரி பதினொன்றாம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநகராட்சி கவுன்சிலர்கள் பங்கேற்றனர். இந்நிலையில் கூட்டத்திற்கு வந்திருந்த அதிமுக கவுன்சிலர்கள் ஷர்மிளா, ரமேஷ் மற்றும் பிரபாகரன் ஆகிய மூன்று பேர் அரங்கத்தில் அதிமுக துண்டை வாயில் கட்டிக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வெள்ளலூர் குப்பை கிடங்கில் அதிகளவு துர்நாற்றம் வீசி வருவதாகவும் அதற்கு இதுவரை தீர்வு காணப்படவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். வெள்ளலூர் குப்பை கிடங்கில் குப்பைகளை எடுப்பதற்கு தனியார் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் பின்னர் எதற்காக மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் குப்பையள்ளும் வாகனங்கள் வாங்கிக் கொடுக்கப்பட்டுள்ளன என்று கவுன்சிலர்கள் கேள்வி எழுப்பினர். இது மாநகராட்சி நிதியை வீணாக்குவதாகும் எனவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் மேயர் ரங்கநாயகி தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் மாதந்தோறும் இதுபோன்ற கூட்டங்களை நடத்த வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். kovai மாநகராட்சியில் அதிகளவு ஊழல் நடைபெறுவதாகவும் உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அதிமுக கவுன்சிலர்கள் கோரிக்கை விடுத்தனர். போராட்டத்தின் போது அவர்கள் வாயில் துண்டு கட்டியிருந்ததால் கூட்ட அரங்கில் பரபரப்பு ஏற்பட்டது. இருப்பினும் மேயர் தலைமையில் கூட்டம் தொடர்ந்து நடைபெற்றது. குப்பை கிடங்கு பிரச்சினை தொடர்பாக மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் விரைவில் நடவடிக்கை எடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த kovai மாநகராட்சியுடைய ஊழல் மிகுந்த இந்த kovai மாநகராட்சியுடைய மாமன்ற கூட்டம் நடைபெறுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த kovai மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் கூட்டம் நடத்துங்கிற மாமா அதாவது க மாமன்றத்தோட இதுங்க மக்களை பற்றி கவலைப்படாத திமுக மேயர் கடந்த மாதம் கூட்டம் நடத்தலை. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு நாள்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பத்தொன்பது சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கிற இந்த திமுக கவுன்சிலர்ஸ் யாராவது இந்த சப்ஜெக்ட் படிச்சுப்பாங்களான்னு கேட்டு பாருங்க, யாரும் ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு மாசம் மாசம் வர வேண்டியது வந்தா போதும், கூட்டம் என்ன என்ன எது எந்த தீர்மானத்தை பாஸ் பண்ணாலும் கவலை இல்லை, இல்லை முன் முன் அனுமதி வாங்கிட்டு பல ஊழலுக்கு வித்துட்டுறதா இந்த மாநகராட்சியோட கூட்டத்தோட நோக்கமே. என் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு மாநகராட்சி வந்து குப்பைக்கு தனியாருக்கு டெண்டர் விட்டாச்சுங்க. விட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய் மாதம் மூன்று மாதத்துக்கு ஒரு பல கோடி ரூபாய் வந்து குப்பைக்கு ரோட்டில் இருக்கிற மண் எடுக்கிறதுக்கு செலவு பண்றாங்க. அதுக்கு மூச மாசம் மாசம் ஒரு தனிநபருக்கு யாரோ ஒரு சம்பாதிக்க ரோட்டில் இருக்கிற மண் எடுக்கிறதுக்கு இது பண்றாங்க. அதே மாதிரி ஒரு தனியாருக்கு குப்பை எடுக்க டெண்டர் கொடுத்தாச்சு. அப்போ அவங்களுக்கு என்ன வேலை? ஏற்கனவே இங்க இருக்கிற பர்மனன்ட் ஒர்க்கர்ஸை வச்சு அவங்க கூட தனியார் ஒர்க்கர்ஸ் கூட குப்பை எடுக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தா இப்போ இரநூறு ஆட்டோ மறுபடியும் வரும் போது, அதாவது இவங்க எப்போ பார்த்தாலும் இந்த திராவிட மாடல் அரசு என்ன சொன்னா மத்திய அரசு நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு சொல்லுவப்போ இந்த இரு இரநூறு இரநூறு ஆட்டோ வாங்குறதுக்கு எங்கிருந்து காசு வந்தது? மத்திய அரசு கொடுத்த சுகாதார பிரிவு கொடுத்த காசு தானே. அதே அந்த ஆட்டோ ஆட்டோ வந்து தனியார் கம்பெனி எடுத்த டெண்டர் குப்பை எடுக்க டெண்டர் எடுத்து அவன் வாங்க வேண்டிய ஆட்டோவை இவங்க இரநூறு ஆட்டோ வாங்கி கொடுக்குறாங்க kovai மாநகராட்சி. அப்போ அவனுக்கு வந்து கைமாறு செய்யுதா? அப்போ யாரோ ஒரு தனிநபர் சம்பாதிக்கிறதுக்கு மக்களுடைய பணத்துக்கு இந்த இருபத்தஞ்சு கோடி கிட்டத்தட்ட செலவு பண்றாங்க இந்த ஆட்டோ வாங்க. அந்த இருபத்தஞ்சு கோடி மக்களுக்கு பயனுள்ளதாக செலவு பண்ணலாம்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சி அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு இடத்துல எம்சிசி ஒவ்வொரு இடத்துலையும் குப்பை எடுக்கிறதுக்கு இது கட்டி அங்கங்கே பிரித்து இது பண்ணி பண்ணியிருந்தோம். அதெல்லாம் அப்படியே குப்பையில போட்டுட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா kovai இன்னைக்கு ஏன் இன்னைக்கு வாய்க்கடைக்கு வந்தோம் அப்படின்னா kovai வெள்ளலூர்லேருந்து kovai Pudur வரைக்கும் அப்படி நாத்தடிக்குது, துர்நாற்றம். அந்த மக்கள் வாழ முடியாத நகரமா kovai மாறிட்டு இருக்கு. வெறும் அதாவது நாத்தம் அந்த அளவுக்கு சாயங்காலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு எட்டு மணி வரைக்கும் நாத்தம் kovai Pudur வரைக்கும் போயிட்டு இருக்கு நாத்தம் இருக்கு. ஆனா இது பல முறை நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கவுன்சிலர்ஸ் வந்து இது வந்து இந்த மாதிரி நாத்தம் கட்டுப்படுத்து கட்டுப்படுத்துங்க சொன்னா செகுடங்காதல் சங்குகள் போல இந்த திமுக மேயர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேசிய தீர்ப்பாய பசுமை தீர்ப்பாயம் கூட இன்னைக்கு வெள்ளலூர் வராங்க. இன்னைக்கு தெரிஞ்சுட்டு இந்த பயோமைனிங் அதே மாதிரி கிட்டத்தட்ட அறுபது கோடியே செலவு பண்ணுன்னு சொல்லி தீர்மானம் போட்டாங்க. அது ஒரு ஆறு மாசம் ஆச்சு, அது அப்படியே குப்பையில் கிடக்குது. அதை அதாவது இதுல வேற அண்ணன் அதாவது இவரு உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து சொல்லிடுறாரு, இந்த மாதிரி tiruppur இருக்கிற குப்பையில கொண்டு வந்து இங்க போடுறாங்கன்னு அசம்பிளிலே சொல்றாரு. coimbatore குப்பை மேடா. அதாவது இந்த வெள்ளலூரில் வந்து வந்து சரி பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக இவங்களுக்கு பாடம் படிக்கின்ற வேலையில் ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த ஐந்தாண்டு காலில் இந்த kovai மாநகராட்சியில், அதாவது நாங்கள் உண்மையை தான் சொல்றோம், அதாவது இவங்களெல்லாம் இந்த kovai மாநகராட்சி வந்து சிபிஐ வச்சு விசாரிக்க ஊழலுக்கு வித்துட்டு தான் இந்த kovai மாநகராட்சி. ஏன் சொல்றோம் அப்படின்னா கடந்த ஐந்தாண்டுகளில் ஒரு தனிப்பட்ட நபர் வீடு கட்டுறக்கோ இல்லை பிளான் அப்ரூவல் பண்றக்கோ இந்த kovai மாநகராட்சியில் பணம் கொடுத்து அப்ளை பண்ணியிருந்தா பணம் கொடுக்காம யாரோ ஒரு நபர் பல லட்சம் பேர் இன்னைக்கு வீடுக்கு வரி போட்டிருக்காங்க. பிளான் அப்ரூவல் பண்ணிக்க யாராச்சும் காசு கொடுக்காம பிளான் அப்ரூவல் வாங்கியிருக்காங்களா, வரி போட்டிருக்காங்க கேளுங்க. இதுக்கு தான் விசாரணை, இதாவது ஸ்பெஷல் டீம் போட்டு விசாரித்து இந்த kovai மாநகராட்சி வந்து ஊழல் மிகுந்த kovai மாநகராட்சியை கலைக்கணுங்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கோரிக்கைங்க. இவங்க யாரை பத்தியும் கவலை இல்லாம ஊழல் செய்யறதே இந்த kovai மாநகராட்சி கொள்கையை வச்சுட்டு வேலை செய்யறாங்க. அதே மாதிரி பல இந்த ஐந்து ஆண்டுகளில் பல ரோடுகளை பார்த்தா போட்ட ரோடே போட்டுட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா Perk school road Perk school road பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போட்டாங்க, மறுபடியும் முதல் மறுபடியும் போடுறாங்க. அப்போ இவங்க லட்சம் என்ன இருக்கு? இந்த இதே மாதிரி அஞ்சு அஞ்சு வருஷத்துல ரோடு போட்ட க பல கோடி ரூபாய் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அதிலும் மாபெரும் ஊழல் நடந்திருக்கு. ஆகவே இந்த kovai மாநகராட்சி ஊழலுக்காக கலைக்கப்பட வேண்டிய மாநகராட்சி.